வணக்கம். சுண்டைக்காயை வந்து வாரம் ரெண்டு முறை சாப்பிட்டீங்க அப்படின்னா உண்டாக நன்மைகள் பத்தி உங்களுக்கு தெரியுமா? வாங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். சுண்டைக்காய் வந்து நமது தமிழ்நாட்டுல இன்று கிராமங்கள்லயும் நிறைய பேர் வந்து பயன்படுத்திட்டு வராங்க. அதை குறிப்பா வயிற்றில் இருக்கிற பூச்சிகளை வந்து ஒழிக்கிறதுக்கு உபயோகப்படுத்துறாங்க. சுண்டைக்காயினோட இலைகள், வேறு, கனி, முழு தாவரமும் மருத்துவ குணம் உடையது. இலைகள் வந்து இரத்த கசிவினை தடுக்கக்கூடியது. கனிகள் வந்து கல்லீரல் மற்றும் கணையம் தொடர்பான நோய்களுக்கு வந்து மருந்தா பயன்படுது. ஜீரணத்தன்மையா ஜீரணத்தன்மையும் அதுக்கு அதிகமா இருக்கு. சுண்டைக்காயை வந்து எடுத்து எடுத்துக்கிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு எந்த விதமான நோய்களா இருந்தாலும் சரி செஞ்சிடும். வாங்க அதை பத்தி என்ன விரிவா தெரிஞ்சுக்கலாம். சுண்டைக்காயில வந்து புரதம், கால்சியம், இரும்பு அதி இரும்பு சத்து அதிகமா இருக்குது. இதனால உடல் வளர்ச்சியில முக்கிய பங்கு அதிகமா வகிக்குது. இதனால வந்து வாரம் ரெண்டு முறை சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடற் சோர்வு வந்து நீங்கிடும். நம்மளுக்கு சுவாச சம்பந்தப்பட்ட நோய்களோட தாக்குதலுக்கு வந்து ஆளாகி இருந்தீங்கன்னா அடிக்கடி சுண்டைக்காயை வந்து உணவுல சேர்த்து சாப்பிட்டுட்டு வர்றது ரொம்ப அவசியம். வாரம் மூணு முறை வந்து சுண்டைக்காயை சாப்பிட்டுட்டு வந்தோம்னா வயிற்றுல இருக்கிற பூச்சிகள் வந்து வெளியேற்றிவிடும். அதாவது அல்சர் மற்றும் வயிற்று புண்ணு வந்து ஆறும். வயிற்றுல இருக்கிற உட்புற சுவர்களை வந்து பலப்படைய செய்யும், பலமடையறதுக்கு உதவி செய்யும். முற்றிய சுண்டைக்காயை வந்து நசுக்கி மோர்ல போட்டு ஊற வச்சு வெயில்ல காய வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா வற்றல் வந்து குழம்பா வந்து சேர்த்து சாப்பிடலாம். குடல்ல இருக்கிற நச்சுக்களை வந்து வெளியேற்றும், ரத்தத்தை வந்து சுத்தம் செய்யறதுக்கு உதவி செய்யுது. தலை சுற்றல், வாந்தி, மயக்கம் அது அது இல்லாம நீங்கும். அது இல்லாம மார்பு சொல்லை, தொண்டை கட்டு போன்றவை வந்து சிறந்த நிவாரணியாகவும் பயன்படுது. ஆஸ்துமா, காச நோய் இதை அருந்தி ஆஸ்துமா காச நோய் இருக்கிறவங்க இந்த சுண்டைக்காய் சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த பாதிப்புல இருந்து குறைய ஆரம்பிக்கும். நிறைய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.